சைரா. என் உயிரின் உயிரானவர்களே, இன்னைக்கு பேசக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, சாயப்பா நல்லதையும் கொடுத்து கூட ஒரு கஷ்டத்தையும் கொடுக்குறாரு. அப்ப ஏன் இந்த நல்லதை கொடுக்கணும்? அந்த நல்லதை கொடுத்ததால தானே எனக்கு கஷ்டம் வந்திருக்கு. அது கொடுக்காம இருந்தா எனக்கு இந்த கஷ்டம் வந்திருக்காதுல்ல. ஏன் இப்படிப்பட்ட ஒரு விஷயங்கள் என் வாழ்க்கையில நடக்குது? ஏன் என்னை யாரும் புரிஞ்சிக்க மாட்டேன்றாங்க? ஏன் திரும்ப திரும்ப என்னோட காயத்திலேயே அதை குத்தி குத்தி காயத்தை பெருசாக்குறாங்க? மனசு வலிக்குது, உடஞ்சி போயிட்டு. இதுல இருந்து சாயப்பா என்ன சொல்ல வராங்க? இதுல இருந்து நான் எப்படி மீளணும்? வழி தெரியாம தவிச்சு நிற்கிறேன், எனக்கு பதில் வேணும், கண்டிப்பா பதில் வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதற்கு உண்டான பதில்கள் நம்ம இங்க பார்க்கலாம். நம்முடைய வாழ்க்கையில நம்மளை சுத்தி என்ன விஷயங்கள் நடக்குது, நடந்துகிட்டு இருக்குது, நடக்க போகுது, இதை எல்லாமே நம்மால கண்ட்ரோல் பண்ண முடியுமா? முடிஞ்சா அதற்குரிய வழிகள் என்ன? முடியலன்னா அதற்கு உரிய வழிகள் என்ன அப்படின்றதையும் தான் இங்க பார்க்க போறோம். ஸோ மன நம்பிக்கையோட அமைதியோட ஒரு நல்ல சூழ்நிலையை உருவாக்கி நீங்கள் இந்த பதிவை கேட்கணும். எல்லா பதிவுகளும் அப்படிதான். ஏன்னா வாழ்க்கையில் இருக்கக்கூடிய விஷயங்கள் தான். பாருங்க, ஒரு மனுஷன் இந்த உலகத்தில் கடவுள் படைச்சதுல ஒரு வகை தான் மனித இனம். மீதி எத்தனையோ உயிரினங்கள் இருக்கு. ஆனால் அத்தனை உயிரினத்திற்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. சாப்பிடுது, தூங்குது, சாப்பிடுது, தூங்குது, சாப்பிடுது, தூங்குது, டைமுக்கு சாப்பிடுது, டைமுக்கு தூங்குது. ஒரு சிங்கம் கூட பசி இருந்தாதான் அது அடுத்த மனுஷனை அடிக்கும். பசி இல்லைன்னா அது எதுவுமே செய்யாது. ஆனால் மனுஷனும் எங்க பசிக்க போகுதுன்னு நினைச்சு இப்பவே சரி பண்ணுவான். இதான் மனுஷனுக்கும் மற்ற விலங்கினுக்கு மற்ற உயிரினத்துக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். ஸோ மற்ற உயிரினம் எதை பற்றியும் கவலைப்படலை, ஆனால் மனுஷன் அத்தனைக்கும் கவலைப்படுறான். ஆனால் மனிதனால் கவலைப்படாத ஒரு வாழ்க்கை வாழ முடியுமா அப்படின்னு கேட்டால் மனுஷனால, திரும்பவும் சொல்றேன், மனிதனால அத்தனை கவலைகளும் இல்லாமல் வாழ்க்கையை வாழ முடியுமா அப்படின்னு கேள்விகள் கேட்டா என்னுடைய பதில் நிச்சயமா வாழ முடியும். ஆனா வாழ முடியாத அளவுக்கு மனுஷன் தன்னுடைய கஷ்டத்தை உருவாக்குறான். தனக்கு ஒரு பெரிய குழியை வெட்டுறான், பெரிய சிக்கலை அவன் உண்டு பண்ணுறான். வெளிவர முடியாத அளவுக்கு அவனே தன்னை சேதப்படுத்திக்கிறான். இதன் மூலமாக தான் அவன் வாழ்க்கையில கஷ்டத்தை பெருக்கி துன்பத்தை அனுபவிச்சு தன்னால் எதுவுமே செய்ய முடியாத ஒரு நிலைக்கு அவன் தள்ளப்படுறான். அப்போ ஏன் நல்லது நடக்குது, ஏன் அது கூடவே துன்பமும் வருது? அப்ப நல்லது நடக்காம இருந்துட்டா துன்பம் வராம இருக்குமா? அப்போ எது துன்பம், எது இன்பம், எது மகிழ்ச்சி, எது துக்கம், எது வெற்றி, எது தோல்வி, எது நம்பிக்கை, எது அவநம்பிக்கை, இதெல்லாம் பிரிச்சு பார்த்து அந்த பொருளை உணர்ந்துக்கிட்டா நம்ம எந்த அளவுக்கு அதை உணர்ந்துக்கிறோமோ அந்த அளவுக்கு வாழ்க்கையில நமக்கு வெளிச்சங்கள் கிடைக்கும். ஒரு இருட்டு அறையில நம்ம உட்கார்ந்திருந்தா நம்மளை சுத்தி என்ன இருக்குதுன்னு தெரியாது. நம்ம வீடு ஓகே தெரியுது. உங்களை கண்ணை கட்டி ஒரு வேற ஒரு இடத்துக்கு உங்களை ஷிஃப்ட் பண்ணும்போது அப்போ கண்ணை திறந்து விட்டுறாங்க, இல்லை கண்ணை கட்டியே வச்சுருக்காங்க. இப்போ நீங்கள் அந்த இடத்துல எப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்குதுன்றத எப்படி உணர முடியும்னா உங்கள் காதால் உணர முடியும், இல்லை உங்கள் மூக்கின் மூலமாக உணர முடியும். மற்றபடி என்ன நடக்குதுன்னு தெரியாது. அப்போ அதில் நீங்கள் என்ன உணர்றீங்களோ அதை தான் நீங்கள் கற்பனை பண்ணுவீங்க. ஓகே, இங்கே இப்படி தான் நடக்கும், இங்கே இதுதான் இருக்குது, அங்கே அதுதான் இருக்குதுன்னு. அப்போ சத்தமே இல்லாத ஒரு இடத்துல உங்களை கண்ணை கட்டி நிற்க வச்சுட்டாங்கன்னா நீங்கள் இப்போ என்ன கற்பனை பண்ணுறீங்களோ அது நிச்சயமாக நடக்குது, நடந்துக்கிட்டு இருக்குது, இனி என் வாழ்க்கை அதுதான் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஏன்னா உங்கள் கண்கள் இறுக்கமாக கட்டப்பட்டது. அப்போ கண்கள் தான் இறுக்கமாக கட்டப்படுது. அப்போ கண்களை அவுத்துட்டா இருட்டா இருந்தாலும் நாம் தப்பிச்சுக்கலாம். ஆனால் கண்கள் கட்டப்பட்டு உள்ளது.
அப்போ கட்டப்பட்டதால் அந்த கண்களை அவுக்க முடியல. அதனால் பார்வை நமக்கு இருந்தும் இல்லாமல் போயிடுச்சு. அதனால் இப்போ நான் நினைக்கிறது தான் இங்கே நடக்குதுன்னு நம்ம நம்புகிறோம், அதன்படி வாழுறோம். ஒரு நாள் கண்கள் திறக்கப்பட்டது. திறக்கப்பட்ட உடனே நான் நினைச்சதை விட மோசம் இது ஒன்றும் இல்லை, வாழ்ந்திருக்கலாமே இந்த வாழ்க்கையை, இது பயங்கரமான ஒரு இடமே இல்லை, நான் நினச்ச அதிபயங்கரமான ஒரு இடமா இருக்கும்னு. ஆனால் இங்கே எல்லாமே ரொம்ப எளிதான ஒரு விஷயமா போயிடுச்சுன்னு நம்ம அப்போதான் ஒரு ஒரு விஷயத்தை வயது ஆக ஆக, அதாவது முதிர்ச்சி அடைய அடைய நம்ம நினைப்போம். அப்போ கண்கள் கட்டப்பட்டது மாதிரி உங்க நம்பிக்கையும் இங்கே கட்டப்பட்டது, உங்க வாழ்க்கையோட புரிதலும் இங்கே கட்டப்பட்டது. ஸோ எல்லா பகுத்து அறிஞ்சு செய்யக்கூடிய அத்தனை விஷயங்களும் இங்கே கட்டப்பட்டதால தான் உங்களால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நீங்களா நினச்ச மாதிரியும் நீங்களா வாய்க்கு வந்த மாதிரி பேசி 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 நாம் என்ன பண்ணுறோம், சிக்கல்களை அதிகரிச்சுக்கிட்டோம். இப்போ நல்லது ஏன் நடக்குது, கெட்டது ஏன் நடக்குது? பண்ண பாவ புண்ணியத்தை பொறுத்து தான் இந்த விஷயங்கள் நடக்குது. இதுதான் வந்து நம்ம ஸ்பிரிச்சுவாலிட்டியில் சொல்லியிருக்குது. எந்த விஷயத்தை நம்ம செய்கிறோமோ அதற்கு எதிர்வினைகள் நிச்சயமாக இருக்குது. உங்கள் வாழ்க்கையில் எதிர்வினைகள் இல்லாமல் எந்த ஒரு விஷயமும் இல்லை, எல்லாமே இருக்குது. அப்போ நம்ம துன்பப்படுறோமா, அப்போ போன ஜென்மத்தில் பாவம் செஞ்சோம். சந்தோஷமாக இருக்கமா, போன ஜென்மத்தில் புண்ணியம் செஞ்சோம். அப்போ இந்த விஷயத்தை வச்சுக்கிட்டா மட்டும் போதுமா? இதை தாண்டி யோசிக்கக்கூடிய விஷயங்கள், இதை தாண்டி செய்யக்கூடிய விஷயங்கள், இதை தாண்டி ஏன் நினைக்கக்கூடிய விஷயங்களும் இதுக்கு இம்பார்ட்டண்டாக வலு சேர்க்குது, பலம் சேர்க்குது. அப்போ இந்த மாதிரியான ஓவரால் பாயிண்ட்ஸை நம்ம புரிஞ்சுக்கிட்டா நம்ம எது நல்லது எது கெட்டதுன்னு புரிஞ்சுக்கலாம். ஸோ நல்லது நடந்த உடனே கஷ்டங்கள் வருது. இப்போ இது ஒரு முக்கியமான கேள்வியாக இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு சொன்னால் உங்களுக்கு புரியும் நான் நம்புகிறேன். இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் டீட்டெயில் பண்ணலாம். இந்த நல்லது நடந்ததால் கெட்டது நடக்கலை, கெட்டது நடக்கணும் அப்படின்னு எழுதியிருக்குது, நடக்குது. நல்லது நடக்கணும் எழுதியிருக்குது, நடந்தது. ஸோ நல்லது நடக்கும்போது சந்தோஷப்படுறோம். நீங்கள் நல்லது நடக்கும்போது சந்தோஷப்படுங்க, கடவுளுக்கு நன்றிகள் செலுத்துங்க. கெட்டது நடக்கும் போதும் கடவுளுக்கு நன்றிகள் செலுத்துங்கள்.
இப்போ உங்களுக்கு துன்பங்கள் வருது, உங்களை ஒரு மனுஷன் போட்டு வதைக்கிறான், ஒரு மனுஷன் போட்டு உங்களை சித்திரவதை படணும்னு சொல்லி அவன் துடிக்கிறான், அதில் அவன் பேரின்பத்தை அடையிறான். அப்போ நம்ம மனசு வலிக்குது. ஏன்னா அடுத்தவன் கஷ்டம் கொடுக்கும்போது நம்ம மனசு வலிக்க தானே செய்யும். ஆனால் அடுத்தவன் கஷ்டத்தை கொடுக்கும்போது அவன் மனசு சந்தோஷமாக தானே இருக்குது. அப்போ ஒரு விஷயத்தை மட்டும் புரிஞ்சுக்கோங்க, உங்களோட பாவங்களை கடவுள் தீர்க்கணும்னு முடிவு பண்ணுறதால இந்த வேலைகள் ஜாஸ்தியாக நடக்குது. உங்களுக்கு முழு விடுதலை கொடுக்கணும். நீங்கள் செஞ்ச தவறுகளுக்கு தண்டனை சீக்கிரமாக கொடுத்து அந்த தண்டனை காலம் முடிஞ்சு கடவுள் உங்களை அதுலேருந்து விடுதலை செய்யணும்னு விரும்புகிறாரு. நிறைய பேர் சொல்லுவாங்க, நல்லவங்களுக்கு சோதனை அதிகமாக வருது. இது நிறைய பேருக்கு ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு விளக்க உரை எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் சில பேரோட விளக்க உரை நல்லவனாக இருந்தால் ஆபத்துன்னு கெட்டவனாக மாறதுக்கு முயற்சிகள் பண்ணுறாங்க. சில பேர் கெட்டவனாக மாறி சக்ஸஸும் ஆகுறாங்க. அப்போ நல்லவங்களை ஏன் ஆண்டவன் சோதிக்கிறான்? இந்த விஷயத்தை நம்ம எப்படி எடுத்துக்கிறோன்றதை பொறுத்து தான். எப்பா நீ ரொம்ப நல்லவன், நீ சின்ன தப்பு பண்ணாலும் நான் உனக்கு தண்டனை கொடுத்தே தீருவேன். ஏன்னா அப்போதான் நீ மறுபடியும் பெரிய தப்பை செய்ய மாட்ட. உன் வாழ்க்கையில் எல்லாமே நீ சிறப்பாக பண்ணிட்டு இருக்க. ஆனால் ஒன்று ரெண்டு விஷயத்தால நீ மறுபடியும் அந்த சிறப்பானதை அத்தனையும் சிறப்பு இல்லாத தனமாக நீ ஆக்கிடுவ. அதனால தான் உனக்கு சின்ன விஷயத்துக்கு கூட நான் தண்டனையை கொடுக்குறேன். அதனால் அந்த தண்டனையை ஏற்றுக்கோ. நீ தண்டனையை ஏற்றுக்கும் போது அந்த வலி உனக்கு அதிகரிக்கும் போது நீ மறுபடியும் தவறுகளை செய்ய மாட்ட. அதுக்கு தான் கடவுள் சோதிக்கிறாரு. அப்போ நீங்கள் இன்னைக்கு பண்ணலை, நேற்று பண்ணலை, முந்தானத்து பண்ணலை, ஆனால் பிறந்ததுக்கு முன்னாடி வாழ்ந்தீங்கல்ல, அதாவது போன பிறவியில் வாழ்ந்தீங்கல்ல, அந்த பிறவியில் இருக்கக்கூடிய கணக்கு வழக்கு தான் இங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. ஓகேவா? போன ஜென்மத்தில் இந்த ஜென்மத்துக்கு உண்டானது கிளியராக இருக்கீங்க, அக்யூரேட்டாக இருக்குது, பர்ஃபெக்டாக இருக்குது, அதில் நோ இஷ்யூஸ். இந்த வருஷம் உங்கள் கம்பெனி லாபத்தை கொடுத்துருச்சு, ஓகே. போன வருஷமும் அந்த கம்பெனியை நீங்கள் தானே ஆர்கனைஸ் பண்ணீங்க, போன வருஷம் நீங்கள் தானே வந்து உங்கள் கண்ட்ரோலில் தானே இருந்துச்சு, ஆனால் ஏகப்பட்ட லாஸ் ஆகிருக்குது. இப்போ லாபத்தில் வச்சுருக்கீங்க, அந்த நஷ்டத்தை கொடுங்க. ஏன்னா நஷ்டம் ஏற்றுக்க முடியாதுல்ல. இது ஒன்றால் ஆன நஷ்டம், நான் எப்படி ஏற்றுக்க முடியும்? ஒன்றால் ஆன நஷ்டத்தை நீ தான் சரி கட்டணும். இதுதான் கர்மாவுடைய வர்ஷன்.
கர்மாவுடைய கூற்றின்படி நீ இந்த ஜென்மத்தில் நீ புண்ணியத்தை அனுபவிக்கிற, நீ நினைச்சது நடக்குது, கஷ்டப்பட்டாலும் நான் நடத்தி வைக்கிறேன். ஏன்னா நீ நல்லது செஞ்சதுக்காக உனக்கு நடத்தி வைக்கிற. இப்போ நீ நல்லா இருக்க, ஹாப்பியாக இருக்க, சந்தோஷமாக இருக்க, பலமான மனுஷனாக இருக்க. இப்போ நான் வந்து போன ஜென்மத்தில் நடந்த நஷ்ட ஈடு நீ கொடுத்தா என்ன? இதுதான். ஸோ துன்பப்படும் போது ஒரு விஷயத்தை முடிவு பண்ணிக்கோங்க. நல்லது கடவுள் நடத்துகிறாரு, இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் கெட்டதை கடவுள் நடத்துகிறாரு, அதுவும் நமக்கு நல்லதுக்கு தான். எது வந்தாலும் நல்லதுக்குன்ற ஒரு மன ரீதியாக நம்ம என்னைக்கு தெளிவாக இருக்கோமோ அன்னைக்கு நாம் கோழைகள் இல்லை. ஐயோ கோழை ஆயிட்டோமே அப்படின்னு ஃபீல் பண்ண வேண்டாம். கோழையானா என்ன, வீரனாக முடியாதா? அடுத்த இடத்துக்கு போறதுன்னா அதானே. கோழையாக இருக்கிறது தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் என்னைக்கு கோழையாக இருக்கிறது உங்க மனசுக்கு தப்புன்னு படுதோ, என்னைக்கு நம்மளுடைய முழு பலத்தை காட்டலைன்னு சொல்லி குற்ற உணர்வு வருதோ, அன்னைக்கு நான் சொல்லாமலே நீங்கள் உங்கள் வாழ்க்கையை ரொம்ப அழகாக ரொம்ப அற்புதமாக ஆரம்பிப்பீர்கள். இது நடந்தே தீரும், நடக்காமலும் போகாது. ஓகேவா? இங்கே நிறைய பேருக்கு வந்து எங்கே நடக்காமல் போயிடுமோ, எங்கே நான் இந்த ஜென்மத்தில் சந்தோஷம் இல்லாமல் போயிடுவோமோ அப்படின்னு நம்ம நிறைய நினைக்கிறோம். ஆனால் அப்படி இல்லை. எல்லா விஷயமும் நடக்க போகிறது. ஆனால் அதற்கு நீங்கள் தயாராக இருந்தா, அதற்கு நீங்கள் தயார் நிலையில் இல்லை அப்படின்னா எந்த ஒரு விஷயமும் நடக்காமல் போய்விடும். ஸோ பல பேருடைய பிரச்சனைகளே இதுதான். பல பேருக்கு என்ன நினைக்கிறாங்க, வாழ்க்கையில் கஷ்டம் வரக்கூடாது, வாழ்க்கையில் துன்பம் வரக்கூடாது, வாழ்க்கையில் போராடக்கூடாது, அப்படியே போராடினாலும் வெற்றி வந்துடணும், ஒரு சின்ன அளவில் தான் உழைக்கணும், ஆனால் பெரிய அளவில் லாபம் பார்க்கணும், என்னால் கஷ்டத்தை அனுபவிக்க முடியாதுன்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் முன்னுக்கு வராமல் போனதுக்கு காரணமே தான். நிறைய பேர் நல்ல தீர்மானமான முடிவெடுப்பாங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் நான் அந்த வாழ்க்கையை வாழ்வேன். ஆனால் ஒரு சில ஸ்டேஜில் பேக் அடிச்சிருவாங்க, என்னால் முடியாது, எனக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்கும்போது நான் ஏன் கஷ்டப்படணும், கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு நிறைய பேர் வாழ்க்கையில் நிறைய உறவுகள் இதன் மூலமாக பிரியுது.
ஒரு கணவன் மனைவி இருக்காங்க. கணவன் வந்து சரியாக சம்பாதிக்க முடியாமல் இருக்காங்க. உடனே மனைவி இதுக்கு மேலே கஷ்டப்பட முடியாதுன்னு அவங்க அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுறாங்க. ஸோ குடும்பம் என்ன ஆகுது? பிரியுது. கொஞ்சம் வெயிட் பண்ணி கொஞ்சம் நிதானிச்சு கஷ்டத்தோடு சேர்ந்து வாழ்ந்து அதை அனுபவிக்கும் போது நம்ம வாழ்க்கை இன்னும் மேலே உயரத்தில் போகும்னு யாருமே நம்பலை. ஒரு அம்மாவோட பயங்கர கண்ணீர். நல்ல மனுஷன் என் கணவர், ஆனால் வாழ்க்கையில் நிறைய போராடி நிறைய தோத்து போய் என்னால் ஒரு ஸ்டேஜில் வாழவே முடியாதுன்ற ஒரு நிலைக்கு அம்மா வீட்டுக்கு வந்தால் சந்தோஷமாக இருக்கலாம், கவலைகள் இல்லாமல் இருக்கலாம், பண பிரச்சனைகள் கிடையாது, எந்த பிரச்சனையும் கிடையாதுன்னு சொல்லி நான் வந்தேன். ஃபஸ்ட்டு 6 மாதம் நான் ஹாப்பியாக இருந்தேன். அதுக்கப்புறம் தான் என்ன என் கணவரை தேட ஆரம்பித்தேன். என் கணவருக்கு எவ்வளோ பெரிய வலியை நான் கொடுத்துருப்பேன், ஆனாலும் அவரை தேட ஆரம்பித்தேன். ஆனால் என் கணவர் இன்னைக்கு என்னை மறுத்து எந்த ஒரு வார்த்தையும் பேசலை. நீ எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னதை தாண்டி வேற எதுவும் பேசலை. ஆனால் இன்னைக்கு என் கணவர் அவ்வளோ சந்தோஷமாக ஹாப்பியாக அந்த பண கஷ்டம்னா என்னன்னு தெரியாத அளவுக்கு வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு நான் துன்பப்பட்டு துயரப்பட்டு கண்ணீர் விட்டு அழுதுகிட்டு இருக்க, வெளியில சிரிக்கிறேன், ஆனால் உள்ளுக்குள்ள ஒரு பெரிய சுமையோட நான் இருக்கிறேன். இந்த நிலை யாருக்கும் வரக்கூடாது. இது அன்பே சாயில சொல்லுங்கன்னு ஒரு மாதத்துக்கு முன்னாடி சொன்னாங்க. நான் சில ஆடியோஸில் கொடுக்க மறந்துட்டேன். இந்த சப்ஜெக்டை பேசும்போது எனக்கு அவங்க ஞாபகம் வருது. ஸோ எல்லா மனுஷங்களுடைய புத்தியும் இப்படி தான் போய் நிற்குது. இப்போ இவங்களுக்கு அவங்க கிட்ட சேர்ந்து வாழணும்னு ஆசை, பட் இவங்க மனசு குத்துது. கஷ்டப்படும் போது விட்டுட்டு வந்தோமே, இப்போ திருப்பி போனால் என்னை விட ஒரு மோசமான ஒரு பொண்ணு உலகத்தில் இருக்க மாட்டா அப்படின்னு நான் அந்த துன்பத்தை கடைசி வரைக்கும் ஏற்றுக்கிறத தாண்டி வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப விரக்தியாக பேசுனாங்க. நானும் எவ்வளவோ ட்ரை பண்ணேன் பேசுறதுக்கு, கன்வின்ஸ் பண்ணேன். பட் அவங்களால கன்வின்ஸ் ஆகலை. ஏன்னா அவங்க கன்வின்ஸ் ஆனாதான், இல்லாட்டி கில்ட்டியாக ஃபீல் ஆகும். ஒருவேளை இவங்க அங்கே போயிட்டு அவங்க ஹஸ்பண்ட் வந்து என்ன வசதி வந்ததால் நீ வந்து அப்படின்ற மாதிரி கேட்டுட்டாங்கன்னா அது அவங்களுக்கு பெரிய அளவில் மைண்ட் அளவில் ஒரு பெரிய ஊண்டிங் ஆகும் இல்லையா? ஸோ இதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து யோசிக்கும்போது அவங்களுக்கு இன்னமும் ஹர்ட் ஆகும் இல்லையா? அதுக்காக அவங்களுக்கு ஸ்பெஷல் ப்ரேயர்ஸ் வந்து நான் அப்பப்போ வந்து நான் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா கஷ்டம், இந்த கஷ்டத்தை நண்பனாக நினச்சிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அது உதவுற மாதிரி யாரும் உதவ மாட்டாங்க. ஆனால் கஷ்டத்தை எதிரியாக பார்த்தீங்கன்னா, பயந்து ஓடிட்டீங்கன்னா அது ஆபத்து கொடுக்குற மாதிரி வேற எந்த ஆபத்தும் உங்கள் வாழ்க்கையில் வரவே வராது. அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரியான மனநிலையில் யாராவது இருந்தீங்கனாலும் தயவு செய்து கொஞ்சம் யோசிங்க, நம்பிக்கையை விடாதீங்க. இந்த இடத்த விட்டு அந்த இடத்துக்கு தாண்டதுன்றது ரொம்ப ஈஸி. ஆனால் அந்த இடத்துல போயிட்டு இந்த இடத்த விட அந்த இடம் மோசமாக மாறும். ஏன்னா நியாயம் செய்கிறவர்கள் தப்பிப்பார்கள், அநியாயம் செய்பவர்கள் கண்டிப்பாக சதியில சிக்குவார்கள். ஒரு கணவன் மனைவி எப்படி இருக்கணும்னா, கணவன் எந்த தப்பும் இல்லாதவன், அவன் வந்து மோசமான மனுஷனா இல்லாதவன் அப்படின்னு உங்க மனசுல பட்டு அவங்கள நீங்க தவிக்க விட்டீங்கன்னா இந்த பிரச்சனை எல்லாத்துக்கும் சொல்றேன், கணவனுக்கும் அந்த பிரச்சனை, மனைவிக்கும் அந்த பிரச்சனை. எத்தனையோ கணவர்கள் இன்னைக்கு வந்து மனைவியை வந்து வேண்டான்னு சொல்லி சந்தோஷத்தை தெளிச்சு நடுத்தெருவில் வந்தவங்களும் நான் பார்த்துருக்கேன். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு கேரக்டர் வச்சு இறந்து 5 நாள் கழிச்சு தான் அவங்க குடும்பத்துக்கே தெரியும். அப்போ எவ்வளோ ஒரு மோசமான நிலைமையில அவர் இறந்துருப்பாரு. அப்போ ஏன் குடும்பத்தை வந்து குடும்பத்தில் இருக்கிறவங்க சேர்த்துக்கலைன்னா அப்புறம் எந்த அளவுக்கு மோசமாக இவர் நடந்திருப்பார். ரிப்பீட் பண்ண விரும்பலை, பட் நிறைய பேருக்கு அந்த விஷயம் சொல்லி நம்ம சொல்லியிருக்கோம். அப்போ வாழ்க்கையில் என்ன பண்ணாலும் சரி நியாயத்தின்படி நம்ம நிற்கணும். இல்லைன்னா அநியாயத்தின்படி கண்ணீர் சிந்தக்கூடிய நேரம் வர ஆரம்பிச்சிடும். அப்போ நாம் இந்த ஜென்மத்தில் பர்ஃபெக்டாக இருக்கோம், சூப்பராக இருக்கும், செமையாக இருக்கும், எல்லாமே கரெக்டாக இருக்குது, right, everything is fine. ஆனால் துன்பப்படுகிறோம் அப்படின்னா இது இந்த ஜென்மத்துக்கு உண்டான கணக்கு இல்லை, போன ஜென்மத்துக்கு உண்டான கணக்கு. உன் நஷ்டத்தை நீ தான் சரி பண்ணணும், உன் நஷ்டத்தை நீ தான் சரி பண்ணணும். இதை நீ தான் ஏற்படுத்தின, அதனால இதை நீ தான் சரி செய்யணுமே தவிர வேற யாரும் சரி செய்யவே முடியாது. அப்போ அந்த மைண்ட் செட்டை வச்சுக்கிட்டு தான் இந்த ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணணும். அப்போ உங்களுக்கு கஷ்டப்பட தயாராக இருக்கும் எல்லாருக்கும், எனக்கும் சரி உங்களுக்கும் சரி. நல்லா புரிஞ்சுக்கோங்க, கஷ்டப்பட எல்லாருமே தயாராக இருக்கிறோம், இதில் வந்து சந்தேகமே வேண்டாம்.
ஆனாலும் நமக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னா, இது நியாயமே இல்லையே நான் கஷ்டப்படுறதுக்குன்னு நினைக்கும் போது தான் அந்த கஷ்டத்தை நாம் நண்பனாக நினைக்க மாட்டேங்கிறோம். நியாயமே இல்லைப்பா, என்னப்பா நான் என்னப்பா தப்பு பண்ணேன், நான் ஏன்பா அந்த கஷ்டத்தை அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்கிறவன் தான் அந்த கஷ்டத்தை பார்த்து ஓரமாக விலகுறான். ஆனால் அவனுக்கு ஒரு புரிதல் இருந்துருச்சுன்னா அவன் கஷ்டத்தை பார்த்து ஓடவும் மாட்டான், ஒளியவும் மாட்டான். அவன் எதிர்கொண்டு அதை அவன் ஃபேஸ் பண்ணுவான். அவனால் எதிர்கொண்டு அவனால் ஃபேஸ் பண்ண முடியும். ஸோ என் லைஃப்பில் நானும் யோசித்தேன், நாம் வந்து அவ்வளோவா தப்பு பண்ணோம், இவ்வளோ கஷ்டத்தை அனுபவிக்கிறோம் அப்படின்னு. எப்பெல்லாம் கஷ்டத்தை நான் அனுபவிக்கிறேனோ அப்போல்லாம் நான் யோசித்தேன். அப்போ தான் நினச்சேன், இந்த ஜென்மத்தில் நம்ம பண்ணலை, ஆனால் இந்த ஜென்மத்தில் நம்ம சிலதை பண்ணியிருக்கோம். அப்போ இந்த ஜென்மத்தில் பண்ணியிருக்கிறோன்றது நமக்கு தெரியுது. அப்போ போன ஜென்மத்தில் நம்ம பண்ணியிருக்க மாட்டோம் நம்ம நினைக்க முடியாதுல்ல. பண்ணாமல் இந்த கஷ்டம் வரலை. ஸோ அதனால் ஜென்மத்தில் பண்ணியிருக்கேன். அப்போ இந்த கஷ்டத்தை நான் அனுபவிக்கிறதை தாண்டி புத்திசாலித்தனம் உலகத்தில் எதுவுமே இல்லை. அந்த நிலையில தான் நான் வாழ்க்கையில் ஒரு ஒரு கஷ்டத்தை வரும்போதும் அதை ஃபேஸ் பண்ணுறேன். எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. ஸோ ரொம்ப அழகாக இருக்குது லைஃப். கஷ்டத்தோடு இருக்கக்கூடிய அழகுன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த வாழ்க்கையை நான் வாழுவேன். ஸோ கஷ்டத்தை பார்த்து நான் பயப்பட போகிறதும் இல்லை, அதை பார்த்து அழ போகிறதும் இல்லை. ஏன்னா கஷ்டத்தை நான் புரிஞ்சுக்கிட்டதால், சாய்ப்பா எனக்கு புரிய வச்சதால் நான் சந்தோஷமாக இருக்கேன். அதே போல் உங்களுக்கும் சொல்கிறேன், கஷ்டத்தை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. நல்லதை ஒன்று கொடுத்து கெட்டதை ஒன்றுலாம் சாய்ப்பாலாம் கொடுக்கல. உங்களுக்கு கெட்டதை கொடுத்தாலும் அது அவருடைய விருப்பம் இல்லை. அது நியாயத்தின்படி அந்த கஷ்டத்தை நாம் அனுபவிக்கணும். அதே போல் அவருடைய நியாயத்தின்படி அவர் நம்மளை வாழ வைக்கவும் வழி செய்வார். இந்த ஒரு விஷயத்தை நாம் புரிஞ்சுக்கிட்டாதான் எல்லா விஷயத்துல இருந்தும் நாம் விடுதலை பெற முடியும். அது வரைக்கும் ரிலீஸ் ஆகவே முடியாது. ஸோ எந்த விஷயமா இருந்தாலும் சரி, பகவத்கீதை சொல்லக்கூடிய வார்த்தை தான், எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது. ஏன் சொன்னாரு பரமாத்மா? எதுக்கு சொன்னாரு? உன் கஷ்டத்துக்கு கண்ணீர் வருதா, நல்லதுன்னு நினை. இப்பயாவது இந்த கண்ணீர் வருதே, இப்பயாவது உனக்கு கடவுள் தண்டனை கொடுக்குறாரு. இப்ப தண்டனை கொடுக்கலன்னா எப்பயுமே தண்டனை கொடுக்க மாட்டார்னு அர்த்தம் இல்லை. ஒருவேளை பல்லு போய் சொல்லு போய், அப்போ எல்லோருடைய துணையோட நம்ம வாழக்கூடிய வாழ்க்கையில யாருமே இல்லாத ஒரு நிலை வந்துடுச்சுன்னா, அப்போ கஷ்டத்தை கொடுத்துட்டாருன்னா நம்மளை தாங்கிக்க முடியுமா? அதனால இப்போவே இந்த கஷ்டத்தை இந்த வயசுல எனக்கு கொடுக்குறாருன்னும் போது எனக்கு அதுல மிகப்பெரிய சந்தோஷம் எனக்கு இருக்குதுன்னு நீ சொல்லு. உன் வாழ்க்கையில தலையெழுத்தையே நான் மாத்துறேன்.
ஸோ அந்த தலையெழுத்து, விதி, அது இது எல்லாத்தையும் விட்டுருங்க. எதுவுமே நாமளே ஏற்படுத்திக்கிறது தான். தலையெழுத்தை நம்மளால் மாற்றி எழுத முடியும். உங்கள் சொல் செயல், உங்கள் சொல்லு செயல், எண்ணம், புத்தி எல்லாத்தையும் வச்சு உங்கள் தலையெழுத்தை நீங்கள் மாற்றி எழுதலாம். ஆனால் இங்கே எழுத தயாராக இல்லை. யாராவது ஒருத்தங்க எழுதணும்னு காத்துக்கிட்டு இருக்கோம், யாராவது நமக்கு நல்லது சொல்லணும்னு காத்துட்டு இருக்கோம். யாரும் உங்களுக்கு நல்லது சொல்லணும்னு அவசியமே இல்லை. உங்கள் செயல்கள் மூலமாகவே உங்களுக்கு நல்லது நடக்கட்டுமே. கடவுள் அப்படிதானே உங்களுக்கு சில விஷயத்தை கொடுக்குறாரு. உங்கள் சொல்லு செயல் புத்தி மூலமாக உனக்கு நல்லது நடக்கட்டும். ஏன்னா அதில் தான் அவர் அடங்கியிருக்காரு. ஐம்புலன்களும் கடவுள் இருக்கிறார். ஐம்புலன்களிலும் கடவுள் இருக்கிறார். ஆனால் அந்த ஐம்புலன்களையும் நம்ம தப்பான வழிக்கு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கண்ணு எதை பார்க்குது? கெட்டதை பார்க்குது. காது எதை கேட்குது? கெட்டதை கேட்குது. ஸோ இது மாதிரி ஐம்புலன்களும் நல்லதுக்காக படைக்கப்பட்ட அத்தனையும் ஒரு கெட்டதை நோக்கி போகும்போது தான் கடவுள் இருப்பதை நம்ம அறிஞ்சிக்க முடியல, இருப்பதை உணரவும் முடியல. அதனால தான் நம்ம இஷ்டத்துக்கு ஏதேதோ செய்கிறோம், என்னென்னமோ செய்கிறோம். ஆனால் எதில் இருந்தோ நம்மளால் விடுதலை அடைய முடியவில்லை. ஸோ இங்கே தேவை ஒரு பரிபூர்ணமான சுதந்திரம், ஒரு ஃப்ரீடம். அந்த ஃப்ரீடம் தான் நமக்கு இப்போதைக்கு தேவை. அந்த ஃப்ரீடமை நோக்கி நாம் போனால் அதில் ஏகப்பட்ட கஷ்டத்தை அனுபவிச்சு தான் ஆகணும். அதை அனுபவிச்சாதான் அந்த சுதந்திரம் கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம மகாத்மா எவ்வளோ போராடினார், எந்த அளவுக்கு வந்து அவர் விஷயங்கள்லாம் செஞ்சார். எல்லாம் அகிம்சையின் மூலமாக அந்த போராட்டம் நடந்தது. எத்தனையோ பேர் வந்து அகிம்சத்தை தாண்டி வயலன்ஸை யூஸ் பண்ணாங்க. ஆனால் யார் ஜெயிச்சா? அமைதியான முறையில் போராட்டத்தை நடத்தி, அகிம்சை முறையில் போராட்டத்தை நடத்தி அதில் கஷ்டங்களை நிறைய அனுபவித்து அதுக்கப்புறமா சுதந்திரம் வாங்கி கொடுத்ததால தான் இன்றைக்கி நாம் எல்லாருமே நல்லா பேசிக்கிட்டு இருக்கோம். யாராவது ஒருத்தங்க தேவையில்லை, ஆனால் எப்படிப்பட்ட வெற்றியாக கிடைச்சதுன்னா அமைதியான முறையில் போராடி அந்த கஷ்டத்தை மனதார நேசிச்சு ஒரு ஒரு அடியும் எடுத்து வைக்கும்போது எவ்வளோ கஷ்டம் நடந்திருக்கும். பிரிட்டிஷ்க்கு எதிராக போராடக்கூடிய இடத்துல இருக்கும்போது பிரிட்டிஷ்காரவங்களே காந்தியை பார்த்து ஒரு பெரிய ஒரு மரியாதை வைக்கும்போது அப்போ அவரோட போராட்டம் எப்படி இருந்திருக்கும். ஒருவேளை இவரும் வந்து கொஞ்சம் வயலன்ஸில் இறங்கியிருந்தாங்கன்னா அவங்களும் இந்த வயலன்ஸோட முடிச்சிருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு வெற்றியை வாங்கி கொடுத்தாரா இல்லையா, சுதந்திரம் வாங்கி கொடுத்தாரா இல்லையா? ஸோ அவரை உதாரணத்துக்கு வச்சுக்கோங்க. கடவுள் வந்து நேரடியாக போராட மாட்டார், இந்த மாதிரியான மனிதர்கள் மூலமாக தான் போராடி ஒரு படிப்பனையை சொல்லுவார். இப்படி நடந்தால் உன் வாழ்க்கையில் நீ எல்லாமே உனக்கு கிடைச்சிடும். ஸோ அஹிம்சையின் போ, கோவப்படாத, ஆத்திரப்படாத, உன்னோட புத்தி எண்ணத்தை ஒரு சமநிலையிலே வச்சிரு, அதுதான் உனக்கு நல்லது. நீ எதிர்பார்க்குற மாதிரி எல்லாரும் உனக்கு சாஃப்டாக இருக்கணும்னு நினைக்காத. அப்படியும் இருப்பாங்க, இப்படியும் இருப்பாங்க. எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு போ, அப்போ தான் உன் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு சொல்கிறது தான் ஒவ்வொருத்தவங்களுடைய தத்துவமும். அதை புரிஞ்சுக்கிட்டா வாழ்க்கை சூப்பராக வாழலான்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.